ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ரெசிபி ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியதுங்க. விட்டமின் சி கிடைக்கக்கூடியது. இந்த ஒரு பொருள் போதுங்க, தினம் சாப்பிட்டிங்கனாலே ரொம்ப ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இதை வந்து வெறும் வயிற்றில் காலையில் ஒன்று சாப்பிட்டா போதுங்க. உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி அவங்க விரும்பி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதை மட்டும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஸ்வீட்டான ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நெல்லிக்காவை வச்சு தாங்க இந்த ஸ்வீட் செய்ய போகிறோம். நெல்லிக்காவை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 9 நெல்லிக்காய் வந்து நின்று இருக்குங்க 1/4 கிலோவுக்கு. இதை வந்து ஒரு இடுக்கு 2 இடா தண்ணியில் வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அந்த அலசி வச்ச தண்ணி இல்லாமல் அந்த நெல்லிக்காவை இதில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நம்ம இட்லிக்கு தண்ணி ஊற்றுற அளவுக்கு ஊற்றி கொதிக்கட்டும்னு அதில் இந்த தட்டை எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இட்லி எப்படி வேக விடுவீங்களோ அந்த அளவுக்கு வேக விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஊசியால் கூட இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஸ்போக்கு வச்சு கூட நீங்கள் அந்த ஹோல்ஸ் போட்டுக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். காய் கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். இதை வேறு ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா ஆறிடுச்சிங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்போக் டீஸ்பூன் இருந்துச்சுன்னா இந்த ஸ்போக்கால் இந்த மாதிரி நல்லா குத்தி எடுத்துக்கோங்க. அந்த இனிப்பு வந்து இதில் இறங்கும்போது அந்த துவர்ப்பு, புளிப்பு, லைட்டாக இருக்கும் கசப்பு, அது எல்லாமே இறங்கி நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்போக் வச்சு குத்தி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இப்போ இருக்கிற நெல்லிக்காய் எல்லாமே வந்து ஸ்போக் வச்சு செஞ்சாச்சுங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு வந்து பனங்கற்கண்டு எடுத்திருக்கோம். இப்போ அதை வந்து எப்படி என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி அடுப்பில் ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு அளவுக்கு பனங்கற்கண்டுங்க. அதாவது இந்த அளவு எவ்வளோன்னா 1/4 கிலோ பனங்கற்கண்டு வாங்கியிருக்கேன். 1/4 கிலோ நெல்லிக்காவுக்கு 1/4 கிலோ பனங்கற்கண்டு போதுமானதுங்க. இதில் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 250 கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த கற்கண்டு நல்லா கரையட்டுங்க. இது கரைஞ்சதும் ஒரு ஃபில்டரை வச்சு வடிகட்ட போகிறோம். இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாவு மாதிரி கூடக்கூடாது. இந்த கற்கண்டு கரைஞ்சால் போதுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஃபில்ட்ரு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டரில் இப்போ வடிகட்டிட்டு வந்துடலாம். வடிகட்டிட்டு இதே பாத்திரத்தை கழுவிட்டு இந்த பாத்திரத்திலே சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அதில் கல் தூசு மண்ணெல்லாம் நிறைய கோம்புலாம் இருக்குங்க. அதனால் அதை வடிகட்டியாச்சு. இப்போ இதே பாத்திரத்தில் வடிகட்டின பனம் வெல்லத்தை பாகு இதில் சேர்த்துருவோம்.
சேர்த்து நல்லா கொதிக்குதுங்க. இதில் வந்து ரொம்பலாம் பாவெல்லாம் கூடக்கூடாதுங்க. அந்த இருக்கிற வந்து கற்கண்டு கூடி வரும்போது அந்த நெல்லிக்காவை இதில் சேர்த்துருங்க. இப்போ லைட்டாக குலோப் ஜாமுனுக்கு எப்படி ஜீரோ வந்து நம்ம செய்வோமோ அந்த பதம் வந்தால் போதுங்க. இப்போ வந்து இந்த நெல்லிக்காவை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போ வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டு பாருங்கள். இந்த ஜீரோ வந்து ரொம்ப சிம்மில் தாங்க வேகணும். அப்போ தான் வந்து அந்த நெல்லிக்காய்க்குள்ளே இந்த இனிப்பெல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக வரும். இப்போ இது 5 நிமிஷம் ஆகட்டும், மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. இனிமேல் அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். இந்த நெல்லிக்காய் வந்து இந்த இனிப்பிலே வேகிறதுக்காக சிம்மில் இருந்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஃபாஸ்ட்டாக அடுப்பை வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா பாகு வந்து கருகிடும், சீக்கிரம் உருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நெல்லிக்காவில் பிடிக்காதுங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா கலர்ஸ் மாறி வந்திருக்கு. இதில் இன்னும் ஒரே 2 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் எடுத்துருங்க. இப்போ இது 2 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. பாருங்கள், கலர்லாம் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து பவுலில் போட்டுக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட வந்து எந்த பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரத்தில் வச்சுருங்க. இது இப்போ பாவு வந்து நல்லா முடிவில் இருக்குங்க. இப்போ ஊற்றுனீங்கன்னா செட் ஆகிடும். அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த சூடு தணிஞ்சு கெட்டியாக ஆகாதுங்க பாவு. அப்போ தான் வந்து உங்களுக்கு தேன் மாதிரி அந்த லிக்யூடு பதம் வரும். இப்போ ஒரு ஸ்போக்கை வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டாச்சுங்க. இப்போ வந்து அந்த பவுலில் எடுத்த நெல்லிக்காய் கூட இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் சேர்த்து நல்லா ஊற விடணுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்ட பிறகு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு ருசித்து பாருங்கள். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஜீரோ வந்து ஃபுல்லாக அந்த கிண்ணத்தில் ஊற்றின பிறகு லைட்டாக சால்ட்டை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இல்லைன்னா இப்போ வந்து எடுத்த நெல்லிக்காய் வந்து அப்படியே செட் ஆகிடும். ஏன்னா நல்லா பாவு முடுகி வந்திருக்கு. அதனால் ஒரு டீஸ்பூனை வச்சு நீங்கள் உடனே கலக்கி விட்டுருங்க. அந்த ஜீரோலாம் அடியில் போயிடுச்சுன்னா நெல்லிக்காய் மேலே வந்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் அழுத்தி அழுத்தி விடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிடாத பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பச்சை நெல்லிக்காவை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற துவர்ப்புக்கு, புளிப்பு, அந்த பல்லு கூச்சத்துக்கெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பெரியவங்கள்லேருந்து குட்டீஸுங்க வரைக்கும் இதை மாதிரி சாப்பிட்டா ஆரோக்கியம் அள்ளி தருங்க. சூப்பராகவும் இருக்கும். இது பனங்கற்கண்டில் செஞ்சதுனால இன்னும் ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில்.